கோவையில் தனியார் நகர பேருந்துகளில் நிர்ணயிக்கப்பட்ட கட்டணத்தை விட அதிக கட்டணம் வசூலிக்கப்படுவதாக கூறி ரயில் நிலையம் அருகே தனியார் நகர பேருந்தை நிறுத்திய வழக்கறிஞர் ஒருவர் தனியாக நின்று தட்டி கேட்ட வீடியோ வைரலாகி வருகிறது. கோவை மாநகரில் இயக்கப்படும் தனியார் நகர பேருந்துகளில் அரசு நிர்ணயித்த கட்டணத்தை விட கூடுதல் கட்டணம் வசூலிப்பதாக தொடர் புகார்கள் வந்த வண்ணம் உள்ளன. கடந்த சில நாட்களுக்கு முன்பு தனியார் நகர பேருந்து ஒன்றில் காந்திபுரம் பகுதியில் இருந்து உக்கடம் வரை செல்ல அதிக கட்டணம் வசூலிப்பதாக கூறி வழக்கறிஞர் ஒருவர் நடத்துனரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இது தொடர்பாக மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் கிரியப்பனவரிடமும் புகார் அளிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அது குறித்து எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இந்த நிலையில் ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி மதியம் அந்த வழக்கறிஞர் காந்திபுரம் பகுதியிலிருந்து தனியார் நகர பேருந்தில் ஏறி ரயில் நிலையம் செல்வதற்காக பயண சீட்டு கேட்டுள்ளார். அப்போது அரசு நிர்ணயித்த கட்டணமான ஏழு ரூபாய்க்கு பதிலாக பத்து ரூபாய்க்கான பயண சீட்டை நடத்துனர் கொடுத்துள்ளார். இதையடுத்து அந்த வழக்கறிஞரும் ஏழு ரூபாய் கட்டணத்திற்கு எதற்காக பத்து ரூபாய் பயண சீட்டு கொடுக்கிறீர்கள் என கேட்டார். அதற்கு அந்த பேருந்து நடத்துனர் ரயில் நிலையத்திற்கான பயண கட்டணம் பத்து ரூபாய், அனைவருக்கும் இதுதான் கட்டணம் என்று கூறினார். ஆத்திரமடைந்த அந்த வழக்கறிஞர் ரயில் நிலையம் பகுதியில் பேருந்து பயணிகளை இறக்குவதற்காக நின்ற பொழுது தானும் இறங்கி அந்த பேருந்தை மறித்து திடீர் போராட்டத்தில் ஈடுபட்டார். மேலும் குறிப்பிட்ட அந்த பேருந்தில் வழக்கமாக இதேபோன்று தொடர்ச்சியாக அதிக கட்டணம் வசூலிப்பதாகவும் இதுபோன்று தொடர் மோசடியில் ஈடுபட்டு வரும் அந்த பேருந்தை நிர்வாகத்தின் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தினார். இதுகுறித்து தகவல் அறிந்து அங்கு சென்ற போலீசார் வழக்கறிஞரிடம் பேச்சுவார்த்தை நடத்தி அவரை சமாதானப்படுத்தியதுடன் பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனரை எச்சரித்து அனுப்பினர். கோவை மாநகரில் பெருவாரியான தனியார் பேருந்துகளில் நிர்ணயித்த கட்டணத்தை விட அதிக கட்டணம் வசூலிக்கப்பட்டு வருவதாக தொடர் புகார்கள் எழுந்து வரும் நிலையில் வட்டார போக்குவரத்து அதிகாரிகள் மெத்தன போக்கை கடைபிடிக்காமல் தொடர் ஆய்வுகள் மேற்கொள்ள வேண்டும் என்று பயணிகள் வலியுறுத்தியுள்ளனர். இந்த சம்பவத்தின் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வரும் நிலையில் தனியார் பேருந்துகளில் கட்டண முறைகேடுகளுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
என் பேர் சண்முகநாதன், வழக்கறிஞருங்க. நான் வந்து காந்திபுரத்துலேருந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்து பஸ்ஸில் வந்தேங்க. இந்த இந்த பஸ்ஸில் தான் நான் வந்தேங்க. டிக்கெட்டு வந்து ஆறு ரூபா தான் டிக்கெட்டுங்க. குறைந்தபட்ச கட்டணம் அஞ்சு ரூபா. அடுத்த ஸ்டேஜுக்கு வந்து டிக்கெட்டு வந்து ஆறு ரூபாங்க. ஆனால் வந்து தனியார் பே இந்த பஸ்ஸில் வந்து எனக்கு பத்து ரூபா டிக்கெட்டு கே கொடுத்தாங்க. எதுக்கு பத்து ரூபா டிக்கெட்டு கொடுக்குறேன்னு கேட்டதுக்கு, நான் அப்படித்தான் நான் கொடுப்பேன், எல்லா தனியார் பஸ்ஸிலும் அப்படி தான் இருக்குது, நான் அப்படித்தான் நான் கொடுப்பேன் அப்படின்னு முதற்கொண்டு கொஞ்சம் ஒரு அடாவடித்தனமாக பேசுகிறாங்க.
தெனாவட்டா பேசுகிறாங்க.
சார் எனக்கு அதுதான் எனக்கு தெரியலைங்க, ஏன் இதுக்காக வாங்குறாங்க. நான் பல முறை வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுத்துங்க. நாலு பேருந்துக்கு வந்து ஆர்டிஓ மூலியமாக வந்து ஃபைன் போட்டாங்க. ஃபைன் ஃபைன் போட்டா அப்படிங்க இந்த மாதிரிங்க. எனக்கு வந்து நான் மக்கள் குறைதீர்ப்பு முகாம்னால மனுவெல்லாம் கொடுத்துங்க. அதுக்கு உண்டானது எல்லாமே ஃபைன் போட்டது ரெசிப்ட் எல்லாமே கொடுத்தா அப்படிங்க. காட்டூர் ஸ்டேஷனுக்கு வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி இதே மாதிரி பத்து ரூபா ஏன் கொடுத்தீங்கன்னு கொண்டு போய் கேட்டதுக்கு அங்கே வந்து அங்கேயே டேரெக்டாக வந்தா அப்படிங்க. அவங்களே வந்து ஃபைன் போட்டு எல்லாமே தாட்டி விட்டாங்க. இப்போ தொடர்ச்சியாக வந்து எல்லா தனியார் பேருந்துகளும் நடந்துட்டு தான் இருக்குங்க.
இப்போ என்ன சொல்கிறாங்க கண்டக்டர்?
கண்டக்டர் வந்து இப்போ என்ன சொல்கிறாங்க, முதல்ல பஸ்ஸில் சொன்னது வந்து பத்து ரூபா டிக்கெட்டு நாங்கள் அப்படி தான் கொடுப்போம், எல்லா பஸ்ஸும் அப்படி தான் கொடுக்குது அப்படின்னு சொல்கிறோம் அப்படிங்க. இப்போ கீழே வந்து கேட்டதுக்கு நாங்கள் மாற்றி தரோம் அப்படின்னு மாற்றி சொல்கிறோம் அப்படிங்க. நான் வந்து மாற்றி தர்றதுக்காக நான் இது கிடையாதுங்க. இது வந்து இந்த என்னோட ஒருத்தனோட இல்லைங்க, எல்லாருமே இதில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. பல முறை வந்து நானும் மாவட்ட ஆட்சியர்கிட்ட பெட்டிஷன் எல்லாமே கொடுத்தாச்சுங்க. சொன்ன ஒரு ஒரு உத்தரவுமே கேட்க மாட்டேங்கிறாங்க.